அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நிறையா அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தோட அனுகிரகம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போல் நம்ம வீட்டில் அடிக்கடி ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனை, அதே போல் கடன் பிரச்சனை அதிகமாக வர்றது, பொருட்கள் ஏதாவது காணாமல் போகிறது, ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னா அது நடக்காமல் போகிறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, எதிர்மறையான விஷயங்களெல்லாம் மாற்றி நாம் நேர்மறையான ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வரணும். இது நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. நம்ம வீட்டில் நம்ம பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் அது நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். இந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் கம்மியாக இருக்குது, இந்த வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி அதிகமாக இருக்குன்னு நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் இருக்கும். ஆனால் அதை நம்மளால் எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா, நாம் அதுக்கு மேலே நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகளும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும். நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அனுகிரகமே இல்லை, எதிர்மறையான கெட்ட விஷயமே நடக்குது, அது எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் இன்னும் நிறைய பயனுள்ள நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த டாபிக் பற்றிய உங்களுக்கு ஒரு கருத்து தெரியுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, நீங்கள் ஜோதிட ரீதியாக ஏதாவது விஷயங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவலும் உங்களுக்கு சொல்லப்படும். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயுமே நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் எதிர்மறை ஆற்றலும் இருக்குமா. அதாவது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை வளர்த்து கொள்வதன் மூலமாக தான் நம்ம வீட்டில் நல்ல செயல்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அப்படி ஏதாவது இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், நமக்கு தெய்வ சக்தியை நம்ம வீட்டில் அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல யோசிக்கணும். பொதுவாக எந்த ஒரு வீட்டில் நல்ல ஒரு வாசம் இருக்கோ, அதாவது ஒரு நறுமணம் வாசக்கூடிய வா வீசக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்குது, அதாவது சாம்பிராணி தூபம் இது போல் போடுறதெல்லாம் அதுக்கு அதனால தான் நம்ம முன்னோர்கள் கடைப்பிடித்து வந்திருக்காங்க. அந்த மாதிரி வீட்டில் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குமா. நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதிகமான இந்த வாசனை வீசக்கூடிய பொருட்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கும். அதாவது விபூதியினுடைய வாசனை வீட்டில் வரக்கூடிய இடத்துல தெய்வ நடமாட்டம் இருக்குமா. எலுமிச்சம்பழம் வாசனை, வேப்பெண்ணெயின் வாசனை, அதோடு வாசனை மிகுந்த மலர்களினுடைய வாசனை, இந்த வாசனைகளில் ஏதாவது ஒரு வாசனை நம்மளுடைய வீட்டில் இருந்தால் தெய்வ நடமாட்டம் அங்கே இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. அதே போல் எந்த ஒரு வீட்டில் ஒரு துர்நாற்றம் வீசிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு சுத்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அங்கு சண்டை, பிரச்சனை, கடன் பிரச்சனை இது போல் இருக்கும். அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து வாங்கிட்டு வரலாம். அப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் பூஜை அறையில் வைக்கலாம். எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டது அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தப்படுது. ஆனால் எலுமிச்சம்பழம் அழுகி போயிடுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதா உணர்த்துது. அதற்கு நாம் என்ன செய்யணும்? இது வந்து ஒரு பழம் தானே, சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் தானே, இதில் போய் நாம் ஏன் இவ்வளோ பார்க்கணும் அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழம் காய்வது அப்படிங்கும்போது அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படுது. ஆனால் அது அழுகி போயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து இப்படி எதிர்மறை விஷயமா பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நடவடிக்கையிலையும் தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நேர்மறையான எண்ணங்களே நமக்கு அதிகமான அளவில் தோன்றுமா. பிறருக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே மனதுக்குள்ளே எப்போதும் ஏற்படுமா. இதே எதிர்மறை ஆற்றல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நாம் மட்டுமே முன்னேற வேண்டும் என்று சுயநலமாகவோ அல்லது பிறரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ நம்ம அறியாமலேயே நம்மளுடைய மனதுக்குள்ளே தோணுமா. இந்த அறிகுறிகளை வைத்து நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா. ரொம்பவே எளிமையான இந்த அறிகுறிகளை பயன்படுத்தி தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறத உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் நம்ம வீடுகளில் ஒரு வீட்டில் இருள் சூழ்ந்திருக்கு, கதவுகள் எப்பவுமே அடைக்கப்பட்டு இருக்குது, அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுது. சாதாரணமாகவே நம்ம வீடுகளில் எப்போதும் இருள் சூழாத வண்ணம், அதே போல் பூஜை அறையில் எப்பயுமே இருட்டாக இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஒளியாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் பூட்டிய வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல்கள் தான் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறதால தான் எப்போதுமே முடிந்தவரை அந்த வீடுகளை நாம் காற்றோட்டமாக திறந்து வைக்கிறது நல்லது. நாம் வீட்டில் இருக்கும்போதும் அதை அடைச்சடைச்சே வைக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது போல் விஷ ஜந்துக்களும் விஷப்பூச்சிகளும் குடிக்கொள்ள ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அங்கே எதிர்மறை சக்தி நிலவும். ஒரு வீட்டில் பாம்பு, தேள், பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் அடிக்கடி வருது அப்படின்னா எந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் குறைகிறது என்று அர்த்தமாகிறது. அந்த வீட்டை எப்போதுமே சத்தமாகவும் ஈரப்பதமாக இல்லாமலும் வைத்து கொண்டால் அந்த வீட்டில் எந்த விதமான துர்சக்திகளும் விஷ ஜந்துக்களும் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் சாதாரண வீட்டில் இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்தாலும் சரி, ஜன்னல் கதவுகளை திறந்து பஞ்சபூதங்களும் உள்ளே வரும்படி நாம் செய்கிறது தாங்க ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரத்துக்காவது இப்படி பஞ்சபூதங்களை உள்ளே விடுறது தாங்க ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றலும் தெய்வத்தினுடைய நடமாட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முந்தைய காலகட்டத்தில் முற்றம் வைத்த வீடுகள் அமைப்பதை பார்த்துருப்போம். மழை, காற்று, வெளிச்சம் ஆகிய அத்தனையும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வெளியேறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படியான வீடுகளில் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நுழைய செய்யாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நல்ல அதிர்வுகள் அதிகமாக இதனால் காணப்படும். அதனால தான் அவர்கள் மென்மேலும் மகிழ்ச்சியோடும் முன்னேற்றத்தோடும் காணப்பட்டாங்க என்றும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சிறிய வீடுகளில் இருக்கும் ஜன்னலை கூட திறக்கிறது இல்லை. இது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்குது. ஒரு வீடு பஞ்சபூத சக்திகளும் உள்ளே வந்து எளிதில் வெளியேறும் போது அமை வெளியேறுமாறு அமைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கு தெய்வீக நறுமணம் கமழும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறிய வீடாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஜன்னல் கதவுகளை திறந்து பாருங்க, கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் வெளியேறும். பூஜை அறையில் குங்குமம், அத்தர், விபூதி, ஜவ்வாது போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை பயன்படுத்துறது நல்லதுங்க. வீட்டை கோவில் போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. இது மட்டும் இல்லாமல் கோவில்களில் எப்போதுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க காரணம் அங்கே இருக்கக்கூடிய நறுமண பொருட்களும் இசைக்கக்கூடிய மங்கள ஒலிகளும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அனைவரும் வீட்டில் மங்கள ஓசைகளும் இனிய வார்த்தைகளும் பேச வேண்டும். அபசகுணம் மற்றும் அநாகரிக வார்த்தைகளை பேசும் வீட்டில் கட்டாயமாக தெய்வ நடமாட்டம் குறையுமா, அங்கு வறுமை தாண்டவமாடும் அப்படின்னும் வருமானம் தடைப்படும் எனவும் நல்ல ஒரு சொற்களை பேசி வீட்டை நறுமணம் மிக்க கோவிலாக மாற்றி விடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இப்படி இருக்கக்கூடிய வீட்டில் தெய்வீக நடமாற்றம் இருக்கிறத நிச்சயமாக நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த வீட்டில் எப்போதுமே எதுவுமே செய்யாவிட்டாலும் கூட அங்கு ஒரு நல்ல வாசம் வீசக்கூடியதாக இருக்கணும். அதை வைத்தே அந்த வீட்டில் தெய்வீக நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். நாம் எதுவுமே செய்யாமல் ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசினா அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து உள்ளது என்று அர்த்தப்படுது. எப்பொழுதும் இருள் சூழ்ந்த நிலையில வீட்டை வைத்திருக்காதீங்க. அழுக்கு துணி, ஈரத்துணி போன்றவற்றை சேகரிக்காதீங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அதனை நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்தி விடுவது தான் நல்லது. தண்ணீர் தேங்க விடாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதிகமாக தண்ணீர் செலவழிக்கக்கூடிய வீட்டில் தெய்வ நடமாட்டம் குறையும் அப்படின்னு சொல்கிறதால தண்ணீரை கூட நீங்கள் பார்த்து பார்த்து செலவழிக்கிறது தான் நல்லது. அதனால தான் நாம் தண்ணியை வந்து எப்போதுமே கடவுளாக மதித்து பஞ்சபூதங்களில் ஒன்றாக நம்ம நினைத்து இந்த ப தண்ணியை வந்து பார்த்து செலவு செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி இந்த விஷயமெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது இத் இதில் நான் இந்த விஷயத்தை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அதோடு இது இந்த விஷயமெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.